ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லிக்கோங்க.
ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து மகி மீது ஊருக்கு போகிறாங்க. ஏன்னா திருவிழா, அங்கே அம்மா ஊர்லேயும் திருவிழா, அவங்க ஊர்லேயும் திருவிழா. அதனால் திருவிழாங்கிறதுனால இப்போ ஊருக்கு போகிறாங்க. திருவிழா முடிஞ்சு, ஏன்னா இன்னும் ஒரு மாதம் லீவு இருக்குல்ல, அப்புறம் வந்து அழைச்சி வந்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ அழைச்சிட்டு போகிறேன். இன்னொன்று என்னென்னா, மகியும் இதுவும் வந்து மொட்டை போட போகிறாங்க ஞாயிற்றுக்கிழமை. அதனால் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது, விரதமாக இருக்க போகிறாங்க. ரெண்டு பேருக்கும் மொட்டை, அதான் கடைசி மொட்டை. இனிமேல் பெரிய பிள்ளையாகி அவங்க வேண்டுதல் பண்ணி இனிமேல் மொட்டை போட்டால் தான். எங்கள் அக்காவோட கடமை வேண்டுதல் இந்த மொட்டையோட முடியுது. இதுக்கப்புறம் அவங்க ஃபியூச்சரில் ஏதாவது வேண்டிக்கிட்டு மொட்டை போட்டால் தான் உண்டு. அதனால் மொட்டை போட போகிறோம் ஞாயிற்றுக்கிழமை. அதனால் இன்னைக்கு கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வர போகிறோம். எங்கள் அக்கா வந்து இப்போ புது ஸ்கூட்டி எடுத்தோம்ல, அது வண்டி சர்வீஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்காம, ஆர்ச் வந்திருக்கு. மன்னார்குடியில் போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்துட்டு இங்கே ஆர்ச்சில் இருக்குது. நாங்களும் போயிட்டு அப்படியே ஆர்ச்சில் பிள்ளைகளை விட்டுட்டு நிலாவை பார்த்துட்டு அப்படியே வர போகிறோம். நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ கிளம்பி போயிட்டு பிள்ளைகளை விட்டுட்டு அப்படியே நிலாவை பார்த்துட்டு வரலாம். போலாமாடா? சோகமாக இருக்கான் மகியும் ஏதோ. ஏ போகிறது சோகமாக இருக்காடா? சரி போமா. பலாப்பழம் தான் இன்னும் வந்து பழுக்கலை.
மழை வந்து
கண்ணு மூடு.
ம்.
நாங்கள் வந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்கோம். மழை வந்துட்டு இடையில இங்கே இந்த பனையூரில் நின்றுட்டு இருக்கோம். இப்போ போஸ்ட் ஆஃபீஸை போயிடாமா? இதுல இல்லை போல, பயன்பாட்டுல.
இருக்கு, ஏதோ சேர்லாம் கிடக்கு. போலாமா?
போயிட்டா.
ஆ ஆ. பா, மறுபடியும் மழை வந்துட்டு.
நேற்று பெஞ்சிச்சுலடா, வெயிலும் அடிச்சிச்சு மழையும் பெஞ்சது.
கனமழை, திருவாரூர் மாவட்டத்தில் கனமழை.
வந்து ரெண்டாவது இடத்துல வந்து இங்க உட்காந்துருக்கோம். மழை ரொம்ப தெரிஞ்சு உங்களை பார்த்துருக்கோம். மேக்கப்பெல்லாம் கரைஞ்சி போயிட்டு. ஆமா, அந்த மஞ்சள் வத்தல் இருக்குல்ல, அது ஒரு பிஸ்கெட்டு, குட்டை பிஸ்கெட்டு இது மாதிரி இருந்தால் ஏதாவது வாங்குவோமா? சில்லறை இருக்குல்ல?
ஃபில்டர்ல 500 ரூவா தான் இருக்கலாம்.
இல்லை, 40 ரூபா. ஆமா, 5 ரூபா வச்சுருந்தேன்.
இருக்கா? 500 ரூவா இருக்கு.
ஜிபே பண்ண முடியுமா? 500 ரூபாய்க்கு சில்லறை இருக்கா? இல்லைன்னா ஜிபே பண்ணிக்கலாம்.
வேண்டாம் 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 வேண்டாம், கொஞ்ச நேரம் தான் வருவோம். செம்ம மழைம்ல. ஏய் நனைஞ்சிக்கிட்டு போமாடா, நனைஞ்சிக்கிட்டு போமா. ம். சூப்பராக விளையாடுறான்டா. ம். மொதுவா மொதுவாட்டு மொதுவாட்டு மைய பிடிச்சிக்கடா.
எறும்பு கடிக்குது. ஐயோ, அங்க எவ்வளவு எறும்பு பாரு. காலை தூக்கி பிடிச்சிருந்தா அது அப்ப வரைக்கும் எறும்பு.
நிலாவா வீடியோ எடுப்போமா? ஆ ஓ அப்பா.
நாங்கள் வந்து அங்கங்கேயும் மழையில் நின்று வந்துட்டோம். வந்து மதியம் பிரியா வந்து சாம்பார் சமையல்லாம் சூப்பராக செஞ்சுருந்தா. எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் மன்னார்குடி போகிறோம். என்னம்மா சரி போயிட்டு வர அத்தை. பாய் பாய்.
ம் ம்
சரி பாய் பாய். வேண்டாம், சரி சரி சரி, உங்கள் அப்பாவுக்கு பாய் சொல்லு.
வேண்டாம்.
பாய்
ம்.
அண்ணே, உங்க அத்தையோட போறீங்களா?
பாய்.
எங்க போறீங்க? எங்கடா போறீங்க?
வண்டியில்
வண்டியில போறீங்களா? உங்க அத்தை வீட்டுக்கு போறீங்களா? ஆ சரி பாய், விட்டுறீங்களா?
பாய் சொல்லு உங்கள் அப்பா. உங்கள் அம்மாவுக்கு பாய் சொல்லு.
சரி பாய்.
சரி போயிட்டு வாங்க. இப்போ அத்தோட இருக்கீங்களா? சரி போயிட்டு வாங்க போங்க.
வாங்க போவோம்.
சரி, நிலாவுக்கு இது வாங்கலையா?
என்ன?
இது ஐஸ்கிரீம் வாங்கணும்ல, போகணும்ல இப்போ.
ஐஜி ஐஜி என்ன வேணும்?
ம் ம்
ஐஜி ஐஜி ஆக போறாங்க நிலா.
சளி பிடிச்சிருக்கு.
சளி பிடிச்சிருக்கு. ஐஜி ஆகக்கூடாது.
அத்தோட நைட்டில் ஒன்று இருந்துருவியா?
ஆ ஐஜி வேணுமா? ஐஜி.
ஐஜி
ஆ எங்கே போகிறது ஐஜிக்கு?
நீ படிச்சாதான் ஐஜி ஆகலாம்.
ம் ஐஜி
ஐஜி வேணுமாடா?
என்னடா வேணும் சொல்லு, என்ன வேணும் சொல்லு.
என்னம்மா உனக்கு என்ன வேணும்?
ம் அஜு.
ஆ
ஆ அஜு.
ஐஜி ஐஜி வேணும்.
ம் சரி
சரி, ஒரு நாலு தேங்காய் ஒரு எனக்கு டக்குன்னு ஒரு ஒரு ரெண்டு அது ஒரு என்ன தேங்காயே இல்லைண்ணே.
இப்போயா?
செழிய தோட்டலையே கேட்டு கேட்டுட்டு இப்போ சும்மா கேட்க சங்கடப்பட்டுக்கிட்டு தேங்காய் இல்லாமலே குழம்பு வச்சிடுறேன்.
நீ அங்கே சொல்லும்போது தானே தேங்காய் 10 தேங்காய் ஊற்றி போனேன்.
நான் மறந்துட்டேனே. இப்போ ரெண்டு தேங்காய்.
சரி, வரட்டும். ஒரு நாளைக்கு உங்கள் அப்பா எடுத்து வரட்டும் விடு, ஒரு 10 தேங்காய்.
நான் ஊற்றி வைக்கிறேன். ஏதாவது 10 தேங்காய் இருக்குல்ல, அது பறித்து
ம் சரி
ம்
போட்டிருக்கோம்.
சரிடா, நான் போயிட்டு வரேன்.
ம்
அத்தை நீங்கள் இருங்க.
போய் ஐஜி வாங்கிட்டு வாண்டா. ஐஜி வேணுமா வேண்டாமா?
வேண்டாம்
ஐஜி. ம் ம் ம்
வேண்டாம், இருங்க போவோம். டாட்டா பண்ணி விட்டுட்டு வரேன். அனிதா வா வெளியில. ஏன்
சனிக்கிழமை மண்டாபுரி அன்னைக்கு தானே சாமி எல்லாரும்
எங்க ஊர் திருவிழா நடக்குது, அதனால எங்க அம்மா திருவிழா போறவங்க என்ன திருவிழாவுக்கு தங்கலையா அப்படிங்குது எங்க அம்மா. நாங்க சனிக்கிழமை வருவோம் போயிட்டு. ஏண்டா? சரி, அம்மா அத்தைக்கு திருவிழாவுக்கு என்ன வாங்கி தருவ?
போக மாட்டேன். இன்னைக்கு தண்ணியா இல்லையா?
என்ன வாங்கி தருவ? ஆ
சரி, நான் அங்கே காசு கட்டணும். இங்கே உங்கள்கிட்ட 500 ரூவா காசு கட்டணும்ல? 500 ரூவா காசு கட்டணும் இல்லையா? ஆத்தாட்ட வாங்கிட்டு வா. ஆத்தாட்ட வாங்கிட்டு வா. ம் விடு, இறக்கி விடு, இறக்கி விடு, இறக்கி விடு.
ஆத்தாட்ட போய் காசு வாங்க, காசு வாங்க.
என்ன சொல்லுணும்?
நான் 500 ரூபா வச்சிருக்கேன் பாரு. அங்க நான் வச்சிருக்கேன்டா. இருக்கா 500 ரூபா. ஆத்தாட்ட வாங்கிட்டு போ. என்னன்னு கேளு, ஆத்தாட்ட சொல்லு. கேளு மாமா கிட்ட, மாமா கேக்குறாங்கன்னு.
ஓ காசு வாங்கிட்டோம். ஆ ஆ ஆ. காசு எங்கடா? காசு எங்க? ஆ ம் சரி, மாமா போயிட்டு உனக்கு ஐஜி கிரீம் வாங்கிட்டு வாங்கிட்டு வர்றேன்.
ஆமா பானிபூரி பாருங்க.
ம்
தட்டைப்பயிறு, பயிறு, சுண்டல், இது பச்சை பட்டாணி, காணு, இந்த பூந்தி, ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்கு.
அதில் ஊற்றி சாப்பிட்றதும் தனித்தனியாக இருக்குது. நான் நேற்று தான் சாப்பிட்டு பார்த்தோமா ஒவ்வொரு ஃப்ளேவர் இருக்குன்ட்டு. நம்ம ஊர்லேயே இப்போ கிடைக்குது சாப்பிடுவோம்.
அப்படியே ஊற்றி ஒன்று ஒன்றா சாப்பிட்டுக்க.
நிற்க மாட்டேங்குது.
ஊற்ற மாட்டேங்குதா? இல்லையா?
ஓ
எல்லாருக்கும் என்னது அது? என்னது
காரம்.
அம்மலா இந்த பக்கம் வந்து இல்லையா?
இது வச்சுக்க, கையில தட்டை புடிடா.
அது என்னது?
கீழே ஊத்தாம
நீ நார்மலாக புளி தண்ணியே குடி, அதான் நல்லா இருக்கும் உனக்கு.
ஆ இந்தா.
பார்த்து பெரியவாங்க.
நல்லா காரமா இருக்கு. கார்த்திக் வாங்கிட்டு வந்தாரு, காரமா இருக்குன்னு
அது ஸ்வீட்டா?
இந்த இது இதான் கொடுத்தேன். இருக்கா? கையை ஏன் போட்ட? வேண்டி தீங்கான்னு சொல்லாது, கீழே கொட்டாது. அதை குடி குடி. இதை குடிடா.
மகிமிதவை போயிட்டு எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு அப்படியே மன்னார்குடி போயிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். பிள்ளைங்க வந்துட்டு ஒரு வாரமாக இருந்துட்டு டக்குன்னு இல்லைங்கிறப்ப எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு சவுண்டு அப்படி அதட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்துட்டோமா. மகி நிலாவும் பார்த்தீங்கன்னா நைட் நைட்டு மகி வா வா வான்னுட்டு இருந்துச்சு. அதுவும் அப்புறம் அம்மா ஊர்லேயும் திருவிழாவா, சரி பிள்ளைங்க திருவிழாவுக்கு அங்கே இருக்கட்டும், டெய்லி சாமி வரும், நல்லா ஜாலியாக இருக்கும். திருவிழா முடிஞ்சு அழைச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் கொண்டு விட்டுட்டு வந்திருக்கோம். திருவிழா முடிஞ்சு போய் அழைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் விட்டுட்டு அப்படியே மன்னார்குடியில் கொஞ்சம் வேலை இருந்தது, அதுவும் போய் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு இப்போ தான் வந்தோம். மணி 8:30 ஆயிடுச்சு. இப்போ தான் வந்தோம் வீட்டுக்கு. இனிமேல் தான் சாப்பாடு செய்யணும். இது வந்துட்டு வாழைப்பழம், முந்தம்பழம் தானாம்மா, முந்தம்பழம்.
ம்.
அப்புறம் வந்து அப்புறம் கொஞ்சமாக கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். இப்போ அவ்வளோவா இனிப்பு எதுவும் சாப்பிட்றது இல்லையா, அதனால் அந்த அலுப்பாக இருக்கிறப்ப ஏதாவது ஒன்று வாயில் போடணும் போல் இருக்கா, அதனால் அத்திப்பழம், பாதாம், பிஸ்தா, அப்புறம் வால்நட்டு, அப்புறம் வந்து இந்த கருப்பு திராட்சை, அப்புறம் இந்த இது வாங்கினேன், இந்த பலாக்கா சிப்ஸு. இது கொஞ்சம் இதையெல்லாம் வாங்கிட்டு இது கொஞ்சம் வாங்கியிருந்தோம் வீட்டுக்கு. அப்புறம் என்ன வாங்கியிருக்கேன், அப்புறம் எனக்கு இது வந்துட்டு இதெல்லாம் எப்பயாவது வாங்குறது தான். பொட்டெல்லாம் தீந்துருச்சா, அதனால வந்துட்டு வளையல் இப்போ ரீசெண்டாக வளையலே வந்துட்டு அப்பப்போ போடுறது, அப்பப்போ இது பண்ணிடுறது. அதனால இன்னைக்கு வந்து வளையல் வாங்கினேன். ரொம்ப நாளாகுதா, சரி வளையல் கையில் போட்டுக்குவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் குட்டியாக எடுத்துட்டணும். ஓகே, வளையல் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து கல் வளையலாம், கொஞ்சம் டைட்டாக எடுத்துட்டேன்.
ரெண்டு ரெண்டாக போடணும்.
ஓகே, வளையல் வாங்கிட்டு வந்தேன். வடிகட்டி கொஞ்சம் பழசாயிடுச்சு, அதனால் வடிகட்டி. அப்புறம் எனக்கு பொட்டு, குங்குமம், கிளிப்பு, நெயில் பாலிஷ், சீப்பும் பழசாயிடுச்சு, சீப்பு. அப்புறம் வந்து பொட்டு, அப்புறம் கொஞ்சம் சின்னது,
என்ன மூணு போட்டு எடுத்துருக்க?
இது கொஞ்சம் குட்டி, இது கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் நீட்டு. இது வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறப்ப மட்டும் நீட்டை போட்டு வச்சுக்குவேன். இது குட்டி பொட்டு, இதுவும் வீட்டில் எல்லாம் இருக்கிறப்ப இது மாற்றி மாற்றி வச்சுக்குவேன். அதனால் பொட்டு. அப்புறம் வந்து எங்களோட ரிமோட்டுக்கு வந்து பேட்ரி இது வாங்கினோமா. அப்புறம் என்ன வாங்கியிருக்கோம், அப்புறம் வந்து பூ வாங்கினேன், குண்டு மல்லி பூ கட்டணும். அப்புறம் வந்து அப்படியே மகேஷக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். லோனு வந்துட்டு மகேஷக்கா எனக்கு எடுத்து கொடுத்துருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா, அது வந்து 7ஆம் தேதி கட்டணும். அதுக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்டை கொண்டு போய் அக்காட்ட கொடுத்துட்டு அப்படியே வந்தோம். இது வந்து அவங்க வீட்டில் காய்ச்ச மாங்காவாம், அது 3 மாங்காய் பறிச்சுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாங்காய் கொடுத்தாங்க. அந்த மாங்காய். அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்ச வேர்க்கடலை, அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அவ்வளோதான். மன்னார்குடி போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதுவும் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டோம். இனிமேல் தான் வந்துட்டு மாவு இருக்குது, கொஞ்சம் மாவு இருக்குது. காலையில் அரைச்ச சட்னி ஃப்ரிட்ஜில் இருக்குது. சூடு பண்ணி நாங்கள் அப்படியே நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதுதான். இன்றைக்கி ஈவினிங் வந்து மதியத்துலேருந்து இப்படி தான் போணுச்சு. மதியம் இன்னைக்கு லஞ்சு செய்யலை. காலையில் அந்த ஊறுகாய் ஐட்டம், மோர் மிளகாய், சீயக்காய் புழுது, குளியல் பொடி இதெல்லாம் காய வச்சு எல்லாத்தையும் அள்ளி வச்சுட்டு நாங்கள் ஒரு 2:30 மணி, 2 மணி இருக்கும் வீட்டை விட்டு கிளம்புனோம். ஒரே போகிறப்பே மழை, போய் வெயிட் பண்ணி இருந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் அங்கே சாப்பிட்டுட்டு 5 மணிக்கு எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோம். போயிட்டு வீட்டுக்கு வர 8:30 ஆயிடுச்சு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் மகிமிதுவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இது எனக்கு இந்த ஃபீல் எப்படி இருக்குன்னா, முன்னாடி இங்கே திருப்பூரில் இருக்கிறப்ப ஊருக்கு வந்துட்டு ஊருக்கு போகிறப்ப அப்படி தான் பஸ்ஸில் போகிறப்ப ரொம்ப கவலையாக இருக்கும். ஏன்னா போகிறப்ப வந்து இப்போ நிலா எப்படி நாங்கள்லாம் ஊருக்கு கிளம்புனோம்னா நிலா அழுகுதோ அதே மாதிரி மகி அப்போ அழுகும். நாங்கள் போனோம்னா நானும் வர்றேன் மலாக்கான்னு அழுகும். அப்போ எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி இப்போ எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ தொடர்ந்து முன்னாடிலாம் ஒரு நாள் இப்போ தங்கிட்டு போயிடுங்களா, இப்போ வந்து ஒரு வாரம் தங்கி டக்குன்னு போகவும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நாளைக்கெல்லாம் சரியாயிடும். நம்ம கோயில் திருவிழா முடிஞ்சு திரும்ப அழைச்சிட்டு வரலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். நான் வந்து இப்போ பூவை வந்து கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் தோசை ஊற்றி சாப்பிட்ணும். ஓகே, பாய்.